இஸ்ரேல் காசா போர் ஆரம்பித்த இன்னும் மூன்று நாட்களில் இந்த போரானது ஒரு வருடத்தை எட்டவுள்ள நிலையில் காசாவில் ஆரம்பித்த மோதல் லெபனான் சென்று அங்கிருந்து ஈரானையும் இழுத்து இருக்கின்றது. இஸ்ரேல் காசா மோதல் ஆரம்பித்த உடனேயே பல சர்வதேச வல்லுநர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் போரியல் நிபுணர்களின் கணிப்பின் பிரகாரம் இந்த மோதலில் இறுதியில் இஸ்ரேல் ஈரானை சீண்டும் என கணித்து இருக்கின்றார்கள். அது தற்போது நிதர்சனமாகியுள்ளது என்றுதான் கூற வேண்டும். இந்த நிலையில் தற்போது ஏற்பட்டிருக்கும் ஈரான் இஸ்ரேல் மோதல் தொடர்பில் பல நுணுக்கமான விடயங்களை ஆராய வேண்டியுள்ளது. அதில் மிக மிக முக்கியமானது ஈரானுடன் இந்த போரில் கைகோர்த்து நிற்கப் போகும் நாடுகள் எவை என்பதும் இஸ்ரேலுடன் கூட்டு சேரப்போகும் நாடுகள் எவை என்பதும். அரபு நாடுகள் உட்பட உலகில் உள்ள பல நாடுகள் இந்த விவகாரத்தில் இரண்டாக பிளவுபட்டு நிற்கின்றன என்பது தெளிவாக தெரிகின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகளை ஒருங்கிணைக்க இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளை துண்டிக்குமாறு ஈரான் ஏற்கனவே அந்த நாடுகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. மறுபுறம் அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேலுக்கு இந்த போரில் உதவி வருகின்றன. ஈரானின் சமீபத்திய தாக்குதலை தொடர்ந்து நெதர்லாந்து அரசியல்வாதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எக்ஸ் சமூக ஊடகத்தில் ஈரான் அதி உயர் தலைவர் அயதுல்லா அலி காமனேஜி உடன் மோதிக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் முதலில் அரபு நாடுகளின் ஆதரவு யாருக்கு என்பதை ஆராய்ந்து பார்க்கையில் அரபு உலகில் சன்னி இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கும் நாடுகள் ஹெஸ்பொல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டது குறித்து வெளிப்படையாக பேசாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் லெபனானின் இறையாண்மை குறித்து பேசி வருகின்றனர். நான்கு மாதங்களுக்கு முன்பு காசாவில் ரபாவில் உள்ள அகதிகள் முகாமில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு பாலஸ்தீனத்தின் இருப்பை இஸ்ரேல் அங்கீகரிக்க வேண்டும் என்று சவுதி அரேபியா கூறியிருந்தது. அந்த காலகட்டத்தில் சவுதி அரேபியாவின் கூற்று மிக முக்கியமானதாக கருதப்பட்டது. ஹசன் நஸ்ரல்லாவின் கொலைக்கு பின் சன்னிகள் தலைமையிலான சவுதி அரேபியா லெபனானில் நடைபெறுவது மிகுந்த கவலைக்குரியது என்று தெரிவித்திருந்தது. லெபனானின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பு குறித்து சவுதி பேசியிருந்தது. ஆனால் நஸ்ரல்லா குறித்து குறிப்பிடவில்லை. பாலஸ்தீனியர்களின் போராட்டத்திலிருந்து விலகி நின்றால் இந்த பிராந்தியத்திலும் உலக அளவில் தனது பிம்பம் பாதிக்கப்படும் என்று சவுதி தலைமை கருதுகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். மெக்கா மதீனா காரணமாக இஸ்லாமியர்களுக்கு சவுதி அரேபியா புனித தலமாக இருந்து வருகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் சவுதி அரேபியாவுக்கு ஹஜ் பயணம் மேற்கொள்கின்றனர். இஸ்லாமிய ஒத்துழைப்புக்கான அமைப்பு என்ற இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பு சவுதி அரேபியாவை தலைமையமாக கொண்டுள்ளது. அது சவுதி அரேபியாவால் வழிநடத்தப்படுவதாக கருதப்படுகின்றது. இப்படியான சூழலில் தனது போக்கு தனது பிம்பத்தை பாதிக்கும் என்று சவுதி கருதுகிறது. சன்னிகள் தலைமையிலான ஐக்கிய அரபு அமீரகம் இதுவரை ஹசன் நஸ்ரல்லாவின் இறப்பு குறித்தும் அதன் பிறகு ஏற்பட்ட நிகழ்வுகள் குறித்தும் முற்றிலும் மௌனமாக இருக்கின்றது. கத்தார் மற்றும் பக்ரைனும் இந்த விவகாரத்தில் மௌனமாக இருக்கின்றனர். எனினும் ஆறு வளைகுடா நாடுகள் Bahrain, Oman, Qatar, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம், குவைத் ஆகியவற்றின் கூட்டமைப்பான வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் லெபனானின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு ஆதரவு அளித்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் லெபனான் இஸ்ரேல் எல்லையில் போர் நிறுத்தம் வேண்டும் என்றும் கோரியுள்ளது. அதோடு லெபனான் அரசின் அனுமதி இல்லாமல் எந்த ஆயுதங்களும் இருக்கக்கூடாது, வேறு எந்த நாட்டின் நிர்வாகமும் அந்த பகுதியில் இருக்கக்கூடாது என்று அறிக்கையில் தெரிவித்து இருந்தது. மத்திய கிழக்கில் நடைபெற்று வரும் மோதலில் கத்தார் எல்லா தரப்பிடமும் பேசி மோதலை நிறுத்துவதற்கு முயல்கிறது. கத்தார் இஸ்ரேலுடன் எந்தவித அதிகாரப்பூர்வ உறவுகளையும் கொண்டிருக்கவில்லை என்றாலும் இதை செய்கின்றது. நஸ்ரல்லாவின் இறப்புக்கு பின் எகிப்திய அதிபர் அப்தல் பப்தா அல் சிசி லெபனான் பிரதமர் நஜீப் மிகாதியிடம் தொலைபேசி மூலம் பேசியிருந்தார். நஸ்ரல்லாவின் பெயரை குறிப்பிடாத அவர் லெபனான் இறையாண்மையை அத்துமீறும் எந்தவொரு செயலையும் எகிப்து கண்டிக்கிறது என்று கூறினார். ஈரானின் கொள்கைகளுக்கு எதிரான நிலைப்பாட்டையே எகிப்து கொண்டுள்ளது. எனினும் ஈரான் அரசுடன் திரைமறைவில் பேச்சுவார்த்தைகளை எகிப்து நடத்தி வருகின்றது. நஸ்ரல்லா கொலை செய்யப்பட்ட பிறகு எகிப்து அதிபர் அந்த பிராந்தியம் முழுவதுமே சிக்கலான நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். எப்படியானாலும் அந்த பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மையையும் பாதுகாப்பையும் விரும்புவதாக அவர் தெரிவித்திருந்தார். அரபு நாடான ஜோர்டான் மேற்கு கரையில் எல்லையில் இருக்கின்றது. அங்கு அதிக எண்ணிக்கையிலான பாலஸ்தீன அகதிகள் வசிக்கின்றனர். இஸ்ரேல் உருவான போது இங்கிருந்து மக்கள் பலரும் ஜோர்டானுக்கு தப்பி சென்றனர். இந்த போரில் ஜோர்டான் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நின்று இரு நாடுகள் தீர்வு குறித்து பேசுகிறது. துருக்கி மற்றும் இஸ்ரேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் உறவுகளை தங்களுக்கு இடையே கொண்டுள்ளன. இஸ்லாமியர்கள் பெருவாரியாக உள்ள நாடுகளில் இஸ்ரேலை அங்கீகரித்த முதல் நாடு துருக்கியாகும். எனினும் துருக்கி இஸ்ரேல் உறவு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஊசலாடி கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீன விவகாரத்தில் துருக்கி எப்போதுமே இஸ்ரேலை விமர்சித்து வருகின்றது. இஸ்ரேல் ஈரான் மோதலுக்கு இடையே இரு நாடுகளிலும் வசிக்கும் தனது குடிமக்களுக்கு இந்தியா அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. இந்த விவகாரத்தில் ஒரு சுமூகமான தீர்வு காண இந்தியா வலியுறுத்துகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து முதல் சில நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக இருந்தாலும் சமீப காலமாக மத்திய கிழக்கு விவகாரத்தில் ஒரு தரப்பை ஆதரிக்கும் நிலைப்பாட்டை இந்தியா எடுக்கவில்லை. ஐக்கிய நாடுகள் பொது சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட தீர்மானம் அடுத்த ஓராண்டுக்குள் காசா மற்றும் மேற்கு கரையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியது. சர்வதேச நீதிமன்றத்தின் கருத்திற்கு பிறகு இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. நூற்றி தொன்னூற்றி மூன்று உறுப்புகள் கொண்டு ஐக்கிய நாடுகள் பொது சபையில் நூற்றி இருபத்தி நான்கு நாடுகள் இதற்கு ஆதரவாகவும் பதினான்கு நாடுகள் எதிராகவும் வாக்களித்தன. இந்தியா உட்பட நாற்பத்தி எட்டு நாடுகள் வாக்களிக்கவில்லை. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, சீனா, தென் அமெரிக்கா, இந்தியா உள்ளன. இதில் இந்தியா மட்டுமே வாக்களிக்கவில்லை. அமெரிக்கா, பிஜி, கங்கேரி, அர்ஜென்டினா உள்ளிட்ட பதினான்கு நாடுகள் அந்த தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்தனர். பாகிஸ்தான், சீனா, வங்கதேசம், இலங்கை, மாலத்தீவு, மலேசியா, ரஷ்யா உள்ளிட்ட நூற்றி இருபத்தி நான்கு நாடுகள் தீர்மானத்திற்கு ஆதரவு அளித்து வாக்களித்தன. ஐக்கிய நாடுகள் பொது சபையில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பு விடுதலை மற்றும் நீதிக்கான போராட்டத்தில் திருப்பு முனையாகும் என்று பாலஸ்தீன தூதர் ரியாத் மன்சூர் தெரிவித்தார். இஸ்ரேல் தூதர் டேனி டானான் இந்த வாக்கெடுப்பு அவமானகரமான முடிவு என்று கூறினார். ஹசன் நஸ்ரல்லாவின் இறப்பிற்கு பிறகு பாகிஸ்தானில் உள்ள மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக தீவிர போராட்டங்களை நடத்தினர். காஷ்மீரில் மற்றும் லக்னோவிலும் இதுபோன்ற போராட்டங்கள் காணப்பட்டன. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது பெரிய அளவிலான திட்டமிட்ட தாக்குதலை ஹமாஸ் நடத்தியது. இதில் சுமார் ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்கள் உயிரிழந்தனர். இதன் பிறகு காசா மீது ராணுவ தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஆயிரக்கணக்கானோர் காசாவிலும் மேற்கு கரையிலும் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் தாக்குதல்கள் காரணமாக லெபனானிலும் இறப்புகள் அதிகரித்து வருகின்றன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.